Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆஸ் லாங் அஸ் மோடி இருக்கிற வரையும் வந்து அதானிக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது சார். பொலிட்டிக்கலாக நீங்கள் மாற்றினாலே தவிர பாஜக தான் வெளிநா அவங்களே தான் வெளிநாட்டில் இருக்கிற ஆளுங்களை தொடர்பு கொண்டு எங்கள் செஷன் வரப்போது நீங்கள் ஏதாவது ஒன்று கிளப்பி விடுங்க, காங்கிரஸ்காரன் இதை பிடிச்சி ஆடுவானுங்க.
பாஜக கிளப்பி விட்டு
அதுவும் bjp யை நீங்கள் எதுக்குமே நம்ப முடியாது. அவங்க எந்த விதமான அவங்களுடைய அவங்க காரியத்தை சாதிக்கணும்னா எந்த அளவுக்கு வேணால் கீழே இறங்குவாங்க. அதனால் என்னோட பாயிண்ட் என்னன்னா, அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே காரியமாக இருக்கும்.
இல்ல சார், இப்ப இப்ப இந்த குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பிச்ச உடனே ஒத்தி வச்சுட்டாங்க. இதே மாதிரி போகுமா எப்படி சார்?
இதே மாதிரி தான் போகும். இதில் எந்த சேஞ்சும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இது இவ நிச்சயமாக ஒரு பத்து பதினஞ்சு நாள் இது மாதிரி தான் போயிட்டே இருக்கும்.
அடுத்த டிசம்பர் இருபது வரை இப்படிதான் போகுமா?
என்ன கேட்டால் காங்கிரஸ் தனியாகவே பாஜகவை வந்து எதிர்நோக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கலாம்.
அட்டாக் பண்ணலாம்
இப்போ பிரியங்காவும் எம்பி ஆயிட்டாங்க, ராகுல் காந்தியும் இருக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணுங்க. காங்கிரஸும் bjp யும் பார்த்துடலாம். அப்படி அப்படி போங்க. மக்கள் பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடணும்னு நினைச்சா கூட அந்த ஓட்டை மாற்றி பாஜகவுக்கு ஆதரவாக திருப்புற அளவுக்கு கீழே அவங்க ஆளுங்க இருக்காங்க. நம்ம பிரிந்திருந்தா நம்ம அழிவோம் தான் பிரச்சாரத்தை வைக்கிறான் அவன். யார் பிரிந்திருந்தா? இந்துக்கள் பிரிந்திருந்தா அழிவோன்றான்.
இந்துக்கள்,
அப்போ இவங்களோட ஜாதிவாரி கணக்கெடுப்பு அங்கே சரியாக போய் சேர மாட்டேங்குது கீழே. அதுவும் ராகுல் காந்தி மட்டுமே இதை பேசிட்டு இருக்காரு, வேற எந்த காங்கிரஸ்காரனும் அதை சரியாக பேச மாட்டேன்றான். இந்த எலெக்ஷனில் கையில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது பணம் லேடிஸ்க்கெலாம், அதுதான் முக்கியம்.
அவ்வளவுதான்.
ம மத ரீதியாக கன்சால்டேட் பண்ணுறது, அது ரெண்டு தான் ஒர்க் பண்ணியிருக்கு இது வரையும். அதான் எல்லாமே சொல்கிறாங்க. அது காங்கிரஸுக்குன்னு ஒரு தலைவர் வேணும். மாநில மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தலைவர் யார்? நானா பட்டோலே யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தலைவர். இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் எப்படி வந்தார் பாஜகவில்? அவர் கரெக்டாக வளர்த்து விட்டாங்கல்ல.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும் சார்.
பரபரப்பான சூழ்நிலையில இன்னைக்கு குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்ச உடனேவே ஒத்தி வச்சுட்டாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? பல பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து முன்வைக்க வந்தாங்க எதிர்கட்சிகள், பட் இருந்தாலும் இது ஒத்தி வச்சிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து பாஜகவுக்கு ஒரு நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த்து, அதாவது அதோட நம்பர்ஸ் இருக்குல்ல, பாஜகவுக்கும் அதோட கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு நம்பர்ஸ் இருக்கிற வரையும் எதிர்கட்சிகள் சொல்கிற எந்த விஷயத்தையும் அவங்க எடுத்துக்க போகிறதில்ல. ஆக்சுவலாக நீங்கள் அது விவசாயிகள் போராட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, மணிப்பூர் விஷயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, இண்டன்பர்க் அதானி விஷயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிற விஷயங்கள், அதாவது யூஎஸ் கோர்ட்டில் வந்து அதானி மேலே போட போடப்பட்ட கேஸ் இருக்குல்ல, அது உட்பட பார்த்தீங்கன்னா எதுவுமே இவங்க வந்து விவாதத்துக்கு எடுத்துக்க மாட்டாங்க.
மணிப்பூர், அதானி,
இது எதையுமே எடுத்துக்கின்றது இல்லை. மணிப்பூர் விஷயத்துலலாம் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு தான் பிரைம் மினிஸ்டரே பேச வைக்க முடிஞ்சது. அவரும் அது ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் பேசினார்.
அந்த மணிப்பூருங்கிற வார்த்தையே கடைசியில வந்துச்சு.
அந்த ஆமாம், ரெண்டு ஒரு ஜஸ்ட் மென்ஷன் பண்ணிட்டு போயிட்டார்.
அது அமித்ஷா பார்த்துக்குவாருன்னு சொல்லி போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம் போயிட்டார் அவர் போயிட்டார் அவர். அதனால் வந்து இப்போது ஒரு பார்லிமெண்ட்டில் என்னங்க, ஒரு நாட்டை பாதிக்கிற ஒரு விஷயம், நாட்டோட ரெப்புடேஷனை பாதிக்கிற ஒரு விஷயம். அதானி என்கிற ஒரு தொழிலதிபர் அவர் நாட்டோட பேரையும் கெடுக்கிறார். அவர் வந்து எங்கெங்கே பிரைம் மினிஸ்டர் போகிறாரோ அங்கெல்லாம் அவருக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குது. பிரைம் மினிஸ்டர் ஆஸ்திரேலியா போனாரா அவருக்கு அங்கே கோல் கான்ட்ராக்ட் கிடைக்குது. பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீலங்கா போகிறாரா அங்கே ஒரு துறைமுகம் மின்சார கான்ட்ராக்ட் கிடைக்குது. பிரைம் மினிஸ்டர் பங்களாதேஷ் போகிறாரா அங்கே மின்சார கான்ட்ராக்ட் கிடைக்குது. பிரைம் மினிஸ்டர் கென்யா போகிறாரா அங்கே விமானதளம் மின்சாரம் கான்ட்ராக்ட் கிடைக்குது. எல்லாம் எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் போகிற இடத்துக்குலாம் அவர் போகிறாரு, இவருக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குது. இது மாதிரி பிரைம் மினிஸ்டர் ரொம்ப வேண்டியவராக இருக்கார். அவர் மேலே வர எந்த குற்றச்சாட்டுகளையும் செபியும் விசாரிக்க மாட்டேங்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க் அதானியில் வந்து இங்கேருந்து பணத்தை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் மொரீஷியஸ் போன்ற டாக்ஸ் ஹெவன்னு சொல்லுவாங்க, வரி வரிகள் அந்த சொர்க்கம் அது ஆக்சுவலாக இந்த மாதிரி பிளாக் மணி இன்வெஸ்ட் பண்ணுறது.
ஆமா.
அங்கே போய் போலி கம்பெனிகளை ஆரம்பித்து அந்த போலி கம்பெனிகள் மூலமாக அதானியோட நிறுவனங்களில் பங்குகளை போட்டு அதோட பங்குகளை ஏற்றுறது ஆக்சுவலாக ஏற்றி விட்டு இப்போ பொதுமக்கள் பங்கு ஏறணும்னு போடுவாங்களே டக்கு டக்கு டக்குன்னு, ஆஹா செமையாக ஏறுதுன்னு அப்படின்ட்டு அது மாதிரி பொதுமக்கள்கிட்ட பங்கு கலெக்ட் பண்ணி முறைகேடாக செயல்பட்ட விஷயம் இருக்குல்ல, அதையே வந்து செபி சரியாக என்கொயர் பண்ண மாட்டேன்றான், அதுவே வந்து விசாரிக்க மாட்டேன்றான். அது தவிர ஃபினான்ஷியல் டைம்ஸ் லண்டன் நினைக்கிறேன், அவங்க எக்ஸ்போஸ் பண்ணது என்னென்னா, இந்த செபியோட தலைவரே அதானியோட அவரும் அவங்க அந்த அம்மாவும் அவங்க ஹஸ்பண்டும் மதாபின்னு நினைக்கிறேன், அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் அதானி நிறுவனங்களில் வந்து ஒரு ஆர்வம் காட்டி அதில் ஈடு அதில் வந்து ஒரு ஒரு கனெக்ஷன் அதோட ஒரு தொடர்பில் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பேர் வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு பேர் ஆக்சுவலாக. அந்த கான்ஃப்ளிக்ட் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் அவங்க இருக்காங்க. அதனால தான் அதானி நிறுவனத்தை பற்றி பங்கு மார்க்கெட்டும் செபின்ற அந்த பங்கு மார்க்கெட் ரெகுலேட்டரும் அவனும் சரியாக விசாரிக்க மாட்டேன்றான், அவனும் சரியாக விசாரிக்க விசாரிக்க மாட்டேன்றான்.
கண்டிப்பா.
அவங்கள நம்பி சுப்ரீம் கோர்ட் அவங்க கிட்ட கொடுத்தா விசாரிக்க மாட்டேன்றான், சுப்ரீம் கோர்ட்டும் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க. எல்லா விஷயமும் அப்படியே நீர்த்து போகுது. நீர்த்து போகிற சமயத்தில் அதானியை பற்றி இன்னொரு விஷயம் எக்ஸ்போஸ் ஆகுது. இப்போ ஹிண்டன்பர்க் அதானி அடங்கிறதுக்குள்ளே இது எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வந்து இந்தியாவில் இருக்கிற நான்கு மாநிலங்கள், அதாவது சத்தீஸ்கர், ஒரிசா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, இந்த நாலு மாநிலங்களில் உள்ள இந்திய அதிகாரிகளுக்கு கொடுத்ததா அங்கே வந்து வழக்கு பதிவாயிருக்கு.
தமிழ்நாடு உள்பட.
ஆக பத்திரங்கள் பரிவர்த்தனை ஆணையம் இருக்குல்ல, அவங்க வந்து யூஎஸ் ஃபெடரல் கோர்ட்டு நியூயார்க்கில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது தவிர யூஎஸோட கவர்மெண்ட்டோட நீதித்துறை இருக்குல்ல, அவங்க வந்து இதை வந்து ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டாக பார்க்குறாங்க, பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அவங்க கிரிமினல் இன்டிக்மெண்ட் சொல்லுவாங்க.
ஆனா அரசு அதிகாரின்னு சொல்லும்போது அரசியல்வாதி தொடர்பு இல்லாமையா இருக்கும்.
இல்லை இல்லை கண்டிப்பாக அதிகாரி அது அரசியல்வாதிகள் அதிகாரிகள் தொடர்புன்றது அங்கே இது இல்லை சார். அரசியல்வாதிகளுக்கு கொடுத்தது நேரடியாக தெரியாது இல்லையா? ஆனால் யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட எல்லா விதமான சாட்சியங்களும் இருக்கும். இல்லாட்டி அவன் கோர்ட்டுக்கு போக மாட்டான். அவன் யூஎஸ் கோர்ட்டில் ஃபைல் பண்ணிட்டான்னாலே இங்கே அதானி வந்து யார் யாருக்கு கொடுத்தான், எப்படி கொடுத்தான்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க கறந்துருப்பாங்க. இங்கே இருக்கிற அவங்களோட ஏஜென்சிஸ் இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ், யூஎஸோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அவங்க அமெரிக்கன் எம்பசிஸ்லாம் உட்காந்துருப்பாங்க, அவங்க அதெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற லோக்கல் ஆளுங்க மூலமாக எந்தெந்த ஸ்டேட்டில் யார் யாருக்கு அதானி கொடுத்தாருன்னு அவங்க ஒர்க் பண்ணுவாங்கல்ல.
கண்டிப்பா.
என்னன்னா நீங்கள் அமெரிக்காவில் வந்து இப்போ பத்திரங்கள், பங்கு பத்திரங்களை வந்து ஃப்ளோட் பண்ணுறீங்க. நீங்கள் அங்கே வந்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட உங்கள் நிறுவனத்துக்கான பங்குகளை நீங்கள் பெறுறீங்க. நீங்கள் அப்படி பெறுகிற பங்கை வந்து நீங்கள் பண்ணுற என்ன பண்ணுறீங்க, இங்கே வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்காக இல்லை உங்கள் மின்சார திட்டங்கள்லேருந்து யூனிட் மின்சாரத்தை விநியோகிக்கிறதுக்காக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு லஞ்சம் கொடுக்குற ஒரு விஷயத்த பண்ணுறீங்க நீங்கள். அப்படி அது வந்து யூஎஸ் பார்வையில் வந்து தவறு. அவங்க சட்டங்கள் படி அது தவறு. ஏன்னா அந்த மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி லஞ்சத்தை கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது தவறுன்றது பாயிண்ட். இதை நீங்கள் மறைக்கிறீங்க அப்படின்றது ஒரு விஷயம். இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்கு, செபி விசாரணையெல்லாம் போயிட்டு இருக்குல்ல ஹிண்டன்பர்க் விஷயத்தில், நடுவில் வந்து இந்த விஷயத்தில் இந்த ரெண்டாயிரத்தி நூறு கோடி விஷயத்தில் எஃப்பிஐ இருக்கான்ல, ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அங்கே யூஎஸ்ல இருக்கான்.
ஆமா.
அவன் வந்து இது அதானியோட ஆட்களை வந்து விசாரிச்சிருக்கான், எல்லாரையும் விசாரிச்சிருக்கான், என்ன ஏது என்ன நடந்தது எல்லாம் விசாரிச்சிருக்கான். அந்த விசாரணையை வந்து கம்ப்ளீட்டாக இங்கே செபி கிட்ட மறைச்சிட்டாங்க. யார்? அதானி மறைச்சிட்டாங்க. அங்கே ஒரு விசாரணை நடக்கிறதாவே இவங்க கண்டுக்கல. இங்கே ஹிண்டன்பர்க் விஷயம் ஏற்கனவே போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எங்கள் மேலே ஒரு கிரிமினல் இண்டிக்மெண்ட், எங்கள் மேலே ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டு அங்கே நீதித்துறை யூஎஸ் நீதித்துறை வச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையே மறைச்சிட்டாங்க சார். இங்கே இது இப்போதான் வந்து வெளியில வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அது குழந்தை, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தெரியாத எதுவுமே நடக்காது, இந்தியன் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. இந்தியன் ஆர் ஆர்ஏடபிள்யூ இருக்குல்ல, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கு, அவங்களுக்கு தெரியாத இந்த விஷயங்கள் நடக்காது. அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, ரகசியமாக வச்சிருக்காங்க. இப்போ எக்ஸ்போஸ் ஆயிடுது, கோர்ட்டில் ஃபைன் ஆனோன்னு எக்ஸ்போஸ் ஆயிடுது. இப்போ யூஎஸோட சட்டத்திட்டப்படி பிடி வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. இப்போ ப இப்போ வந்து பத்திரங்கள் பரிவர்த்தனை ஆணையம் டைரெக்டாக ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கான். இப்போ என்ன பண்ணுறாங்க, கில்லடித்தனமா அவன் எப்படி டைரெக்டாக அதான் நீங்கள் நோட்டீஸ் இஷ்யூ இஷ்யூ பண்ண முடியும், அவன் வந்து இந்தியன் கவர்மெண்ட் மூலமாக தானே வரணும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் மூலமாக வந்தால் நோட்டீஸே சர்வ் பண்ண மாட்டான், வாங்கி அவன் உள்ள தூக்கி போட்டுருவான், வாங்கி பொட்டியில் போட்டுருவான், அதான் நீங்கள் நோட்டீஸே போகாது அப்படின்னு இவங்க வந்து ஆஸ் லாங் அஸ் மோடி இருக்கிற வரையும் வந்து அதானிக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது சார்.
வாங்கி அவ்வளோதான் பெட்டிக்குள்ள போட்டுருவாங்களே.
அதுதான் இங்கே அடிப்படையான விஷயம்.
இவரே காப்பாத்திடுவாரு.
ரெண்டாவது, இந்த கவர்மெண்ட் வந்து பொலிட்டிக்கலாக நீங்கள் மாற்றி மாற்றினாலே தவிர வேறு வழி கிடையாது. பார்லிமெண்ட்டில் அவங்களோட நம்பர்ஸை குறைச்சாலே தவிர வேறு வழி கிடையாது. இப்போ அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக பார்லிமெண்ட்டில் ஆதரவு இருக்குது, ராஜ்யசபாலையும் அவங்களுக்கு ஆதரவு இருக்குது. அதனால நீங்கள் என்னதான் நீங்கள் எல்லாம் அதானி விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண,
இல்ல, என்னதான் ஆதரவு இருந்தாலும் மைனாரிட்டி தானே சார், மெஜாரிட்டி கிடையாது இல்ல.
ஆமாம், கூட்டணி கட்சிகள் யாரும் கை விடுறதுக்கு ரெடியாக இல்லைல்ல, ஆதரிக்கிறனால அவன் என்ன திடீர்னு விட்டு போயிட போகிறானா? அவன் விட்டு போனவன் எங்கே போவான்? இந்தியா கவர்மெண்ட் வந்து ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண வழி இருக்கா? நம்பர்ஸ் இருக்கா அவங்களுக்கு? இல்லையா அவங்களுக்கு?
வாய்ப்பு இல்ல.
அதனால அவன் வேற வழி இல்லாத பாஜகவோட ஒட்டின்னு இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கான் நாயுடுவும் நிதிஷ்குமாரும். நிதிஷ்குமார் காலியே விழுறாரு அவர், அந்த மாதிரி ஆள் அவர். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து பாஜகவோட ஒட்டின்னு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ இந்தியா கூட்டணி வந்து ஒரு மாற்று அரசை ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அவன் அங்கேருந்து இங்கே வருவான், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கான வாய்ப்பே இங்கே இல்லையே. நீங்கள் உங்கள் இரநூத்தி நாற்பது வச்சுருக்கீங்க, இந்தியா கூட்டணி வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க, அதை வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழாக கொண்டு போகணும்.
ஏழு.
இரநூத்தி எழுபத்தேழாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவன் ஏற்கனவே இரநூத்தி நாற்பது இருக்கிறவன் இரநூத்தி தொண்ணூற்றி மூணாக இருக்கான். அவன் அவனுக்கு பதினஞ்சு குறைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரநூத்தி எழுபத்தேழு வந்துடுவான் அவன், அதில் பிரச்சனை கிடையாது.
ஆமா.
அதனால் கவர்மெண்ட்டை பொலிட்டிக்கலாக நீங்கள் பாஜகவை தோற்கடிக்காத வரையும் அந்த அதானி விஷயமோ இல்லை வேறு மணிப்பூர் விஷயமோ வேறு எந்த விஷயத்தையும் பார்லிமெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ண அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி எப்போ என்ன என்ன தெரியுமா நடக்கும், டெய்லி போராடுவாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. நாங்கள் விசாரிக்க ரெடியாக இருக்கோம், நாங்கள் விவாதத்துக்கு ரெடியாக இருக்கோம், எல்லாம் பேசுவோம். ஆனால் விவாதத்தை மட்டும் ஃபிக்ஸ் பண்ண மாட்டான்.
கண்டிப்பா.
நாங்கள் ரெடி, நாங்கள் விவாதத்துக்கு ரெடி எல்லாம் சொல்லுவானுங்க, ஆனால் விவாதத்தை ஃபிக்ஸ் பண்ண மாட்டானுங்க.
மணிப்பூர் விஷயம் மாதிரி
சந்தடி சாக்கில் என்ன பண்ணுவாங்க, இவங்க வெளிநடப்பு செஞ்சுட்டு இருக்கும்போது முக்கியமான மசோதாலாம் வச்சு குரல் ஓட்டு மூலமாக பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் இவங்க பண்ணுற நாக்கு. ஒருவேளை எனக்கு டவுட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு parliament session வரதுக்கு முன்னாடி bjp வந்து அவங்க அவங்க கில்லடி பசங்க bjp, அவங்க அவங்க இன்டெலிஜென்ஸ்லாம் பயங்கரமான ஆளுங்க. அவங்க வந்து அவங்களே இதெல்லாம் தூண்டி விடுறாங்களோ, இது மாதிரி மசோதா பாஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரிலாம் போட்டால் இவங்க வெளிநடப்பு பண்ணுவானுங்க, நம்மளே கிளப்பி விடலாம் அப்படின்னு அவங்களே பண்ணுறாங்களோ, நிறைவேற்றி போகலாமோ அவங்க நினைக்கிறாங்களோ.
நம்மளே கிளப்பிட்டு நம்மளே ஈஸியா மசோதா நிறைவேற்றலாம்.
ஏன்னா இதெல்லாம் bjp எங்கே பண்ணுவான் என்ன பண்ணுவான்னு தெரியாது. இவங்க bjp என்ன சொல்கிறான், ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் இந்த மாதிரி சதி பண்ணுறான், வெளிநாட்டோட சதி பண்ணி வெளிநாட்டோட சேர்ந்து சதி பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை கொண்டுறான்றான். நான் என்ன சொல்கிறேன், அது அப்படி இருக்காது. ஒருவேளை பாஜக தான் வெளிநா அவங்களே தான் வெளிநாட்டில் இருக்கிற ஆளுங்களை தொடர்பு கொண்டு எங்கள் செஷன் வரப்போது நீங்கள் ஏதாவது ஒன்று கிளப்பி விடுங்க, காங்கிரஸ்காரன் இதை பிடிச்சி ஆடுவானுங்க, ஆடும்போது நாங்கள் வந்து அவங்க வெளிநடப்பு பண்ணும்போது நாங்கள் மசோதாலாம் பாஸ் பண்ணிட்டு நாங்கள் ஜாலியாக போய்க்கிறோம் அப்படின்னு பாஜகவே கிளப்பி விடுற விஷயமா கூட கிளப்பி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பாஜக கிளப்பி விட்டு
ஸோ அதனால் எதுவுமே அரசியல், அதுவும் bjp யை நீங்கள் எதுக்குமே நம்ப முடியாது. அவங்க எந்த விதமான அவங்களுடைய அவங்க காரியத்தை சாதிக்கணும்னா எந்த அளவுக்கு வேணால் கீழே இறங்குவாங்க. அதனால் என்னோட பாயிண்ட் என்னென்னா, யூஎஸ் கோர்ட்டில் இப்போ இருக்கிற கேஸ் இருக்குல்ல, அது வந்து சிவில் கேஸு. அதே சமயம் யூஎஸ் நீதித்துறை கிரிமினல் குற்றச்சாட்டுன்னு சொல்கிறாங்க, அது வந்து சீரியஸான கேஸ், அதில் தான் பிடிவாரண்ட் இருக்குது.
ஆமா.
ஸோ எந்த அளவுக்கு இந்தியன் கவர்மெண்ட் அதுக்கு ஒத்துழைக்க போகுது யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு. அங்கே வேற ட்ரம்ப் வேற வரேன்றாரு, ட்ரம்ப் வேற வராரு, அவர் மோடிக்கு வேற ஃப்ரெண்டாக இருக்காரு.
ஆமா.
அதனால் வந்து எப்படிப்பட்ட நிலைமை இதை அடையும்னு சொல்ல முடியாது. அதனால் இவங்க எதிர்கட்சிகள் இங்கே கத்து கத்துறது எதிர்கட்சிகள்ன்ற முறையில் கத்தலாம், எல்லாம் பண்ணலாம், வெளிநடப்பு பண்ணலாம், வெளியில் மக்கள்கிட்ட பேசலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இவங்களால மக்கள்கிட்ட சரியாக கொண்டு போக முடியல சார். இந்த எதிர்கட்சிகள் வந்து கரெக்டாக கீழ் லெவலில் வந்து இந்த கவர்மெண்ட் எப்படிலாம் செயல்படுது, எப்படிலாம் வந்து நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் கொண்டு போது அவங்க மத ரீதியாக விஷயத்தை திருப்புறாங்க, அதெல்லாம் இந்த கவர்மெண்ட் காங்கிரஸ்காரங்களோ மற்றவங்களோ கரெக்டாக மக்கள்கிட்ட கீழே கீழ் லெவலில் கொண்டு போகணும். அதை கொண்டு போகிறதுக்கான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள கட்டுமானம் வந்து எதிர்கட்சிகள்கிட்ட இல்லாத இருக்கு ஆக்சுவலாக.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த மணிப்பூர் இஷ்யூவா இருக்கட்டும், அந்த தேர்தல் பத்திர முறையா இருக்கட்டும், சரியானபடி மக்கள்கிட்ட கொண்டு போகலையே சார்.
அதனால் கொண்டு போகல சார், அதுதான் சொல்கிறேன் நான், கொண்டு போகலன்றதான் சொல்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு வாய்ப்பு பணமும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது சார். இவங்ககிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் அவன் பிடிக்கிறான், அவன் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரைடை விட்றான், பிடிக்கிறான், பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறான், எல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி தான் எல்லாமே பண்ணுறான் bjp. அவங்க எல்லாமே திட்டமிட்டு பண்ணுறாங்க சார். அவங்க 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 அவங்கக்கிட்ட நீங்கள் மோதுறதுன்னா நீங்கள் உங்கள் ஒற்றுமைன்றது ரொம்ப பயங்கரமான ஒற்றுமையாக இருக்கணும்.
கண்டிப்பா.
நீங்கள் சேர்ந்து செயல்படணும், மக்கள்கிட்ட கீழே இறங்கி பிரச்சாரம் பண்ணணும், உங்களுக்கு கீழே வில்லேஜ் பை வில்லேஜ் உங்களுக்கு ஆட்கள் இருக்கணும் வேலை செய்யறதுக்கு. அதெல்லாம் இருந்தாலே தவிர நீங்கள் bjp யோட அந்த திட்டங்களை முறியடிக்கவே முடியாது. அவங்க வந்து அவங்க ஆட்சியில் இருக்கிறதையும் அவங்க அதானியை பாதுகாப்பாங்க, அம்பானியை பாதுகாப்பாங்க, அவங்க எல்லா வேலையும் அவங்க பண்ணுவாங்க. உங்க நியாயமான ஒரு ஜனநாயகத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு நியாயமான விவாதத்தை அவங்க நடத்த மாட்டாங்க. நடத்துகிறேன் நடத்துகிறேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஆனால் நடத்த மாட்டாங்க. இதுதான் அங்கே நடக்கும். அதனால் வந்து பொலிட்டிக்கலாக நீங்கள் bjp யை டிஃபீட் பண்ணாத வரையும் இந்த இந்தியா கூட்டணி எதையும் சாதிக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
இல்ல பொலிட்டிக்கலா அடிக்க முடியுமா சார் bjp யை? ஏன்னா இப்ப கடந்த இடையில வந்து ச- சட்டமன்ற தேர்தலே வந்து பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மியோட கூட்டணி போயிருந்தா கூட காங்கிரஸ் வெற்றி பெற்றுக்கலாம்.
அடிக்கிறதுக்கான பிளான்
அது கூட்டணி போகாதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு.
இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது சார். இந்த கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்குள்ளேயே வந்து காங்கிரஸ் பலம் பெற்றக்கூடாதுன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு இது இருக்குது.
ஆமா.
இப்போது சமாஜ்வாடி ஒம்பது பை எலெக்ஷன் சந்திச்சான், காங்கிரஸுக்கு ஏதாவது இடம் கொடுத்தானா? ஆனால் ரெண்டு இடத்துலாம் ஜெயிச்சான். காங்கிரஸ் கொடுத்துருந்தா அவன் நாலஞ்சு இடத்துல ஜெயிச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல இதில் என்னாச்சு, மகாராஷ்டிராவில் என்னாச்சு, முதல்வர் பதவிக்கு முட்டி மோதிண்டாங்க உத்தவ் தாக்கரேவும் காங்கிரஸும். அதனால் க ராகுல் காந்தி சரியாக பிரச்சாரமே பண்ணலை அங்கே.
ஆமா.
ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்தா, பார்லிமெண்ட் தேர்தலில் தோற்ற உடனே பாஜக முழிச்சுட்டாங்க. ஷிண்டே வந்து முழிச்சுட்டான். அவன் ஆயிரத்தி ஐநூறுரூவா எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் கொடுக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, நிறைய யூத் எல்லாருக்குமே நிறையா பண்ணிட்டான். முஸ்லீம்களுக்கே நிறையா சலுகைலாம் கொடுத்துட்டான். அது மாதிரிலாம் பண்ணி ஓரளவுக்கு செட்டப் பண்ணி வச்சுட்டான். அது தவிர பாஜக பிரதமரும் அமித்ஷாவும் மத ரீதியாக பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஆமா.
காங்கிரஸோட ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுபட மாட்டேங்குது கீழே. அவன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நல்ல விஷயம், நியாயமான விஷயம்னு அதை கரெக்டாக கீழே கொண்டு போய் மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியல. ம மகாராஷ்டிராவில் ஏற்கனவே மராத்தா ஓபிசின்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அங்கே ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த இட ஒதுக்கீடை கரெக்டாக கொண்டு போகணும் கீழே. அவன் என்ன பண்ணுறான், ஐயா உங்களை சாதிவாரி கணக்கெடுப்புன்னு உங்களை பிரிக்கிறான், நம்ம இந்துக்களை பிரிக்கிறான். அவன் இந்துக்களை பிரித்து அவன் வந்து ஓட்டு வாங்க பார்க்குறான். பிரித்து என்ன பண்ணுவான், கோட்டாவை தூக்கி முஸ்லீம் கையில் கொடுத்துருவான். அதுதான் காங்கிரஸ்காரங்க பண்ண விரும்புகிறாங்கன்னு அவன் சொல்கிற பிரச்சாரம் எடுபடுது.
கண்டிப்பா.
அதான் சொல்ற, நம்ம ஒன்றாக இருந்தால் நம்மளை வந்து பாதுகாப்பாக இருப்போம், நம்ம நம்ம பிரிந்திருந்தால் நம்மளை அழிவோம் தான் பிரச்சாரத்தை வைக்கிறான் அவன். யார் பிரிந்திருந்தா? இந்துக்கள் பிரிந்திருந்தால் அழிவோன்றான்.
இந்துக்கள்.
அப்போ இவங்களோட ஜாதிவாரி கணக்கெடுப்பு அங்கே சரியாக போய் சேர மாட்டேங்குது கீழே. அதுவும் ராகுல் காந்தி மட்டுமே இதை பேசிட்டு இருக்காரு, வேற எந்த காங்கிரஸ்காரனும் அதை சரியாக பேச மாட்டேன்றான். ராகுல் காந்தி பேசுறது கீழே சரியாக போக மாட்டேங்குதா? அதை திசை திருப்புறது பாஜகவுக்கு ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அதை திசை திருப்பி மக்களை வந்து ஜ மத ரீதியாக கன்சால்டேட் பண்ணுறான். நம்மளை வந்து ஜாதி ரீதியாக பிரிக்கிறான், நம்ம ஓட்டை நம்ம கோட்டாவை தூக்கி முஸ்லீமுக்கு கொடுத்துருவான். ஜார்க்கண்டில் போய் என்ன பேசினா என்ன பேசினாங்க ட்ரைபல் மத்தியில் பிரதமர்லாம், உங்கள் லேண்டை தூக்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவான். இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை, கேவலமான பிரச்சாரத்தை ஒரு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பண்ணினா எப்படி சார் நீங்கள் கவுண்டர் பண்ணுவீங்க? இது இந்த மாதிரியான ஒரு மத ரீதியான பிரச்சாரத்தை பண்ண எப்படி கவுண்டர் பண்ணுவீங்க? இப்போ இதுக்கு வந்து நீங்கள் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஒன்று ஒருங்கிணைந்து கீழே உழைக்கணும். ஆனால் அவங்களுக்கு என்னென்ன, நான் தான் முதல்வர், நீ தான் முதல்வர், இந்த சண்டை ஒரு பக்கம், இந்த சண்டை.
முதல்வர் போட்டிக்கே பெரிய சண்டையா இருக்கே.
இன்னொரு சண்டை என்னென்னா வந்து காங்கிரஸோட தயவு வேணும், ஆனால் காங்கிரஸ் செல்வாக்கு பெறக்கூடாது. ராகுலோட தயவு வேணும், பிரச்சாரம் பண்ணணும், ஆனால் ராகுல் செல்வாக்கு ஆகக்கூடாது.
எங்களுக்கு இந்த மாநில கட்சிகளுக்கு, ஆம் ஆத்மிக்கும் சரி, சமாஜ்வாடிக்கும் சரி, ஆர்ஜேடிக்கும் சரி, எல்லாருக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் சரி, காங்கிரஸ் செல்வாக்கு பெற்றக்கூடாது. ஏன்னா இவங்க எல்லாமே காங்கிரஸ் ஓட்டை வாங்கி தான் உட்காந்துருக்கானுங்க. காங்கிரஸ் செல்வாக்கு பெற்றா இவங்க அடி வாங்குவானுங்க. அதனால காங்கிரஸும் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் எத்தனை பேருக்கு தெரியும்? ராகுல் காந்தியை கன்னியா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் தெரியும்.
ஆமா.
காங்கிரஸ் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் தெரியும். இந்த சைடு க கல்கட்டாலேருந்து இந்த சைடு ஒரிசா வரையும், இந்த கல்கட்டாலேருந்து அகமதாபாத் வரையும் எல்லாரையும் தெரியும். ஆனால் அகிலேஷ் யாதவையும் தேஜஸ்வியையும் கெஜ்ரிவாலையும் மம்தாவையும் இந்தியா முழுக்க எல்லாருக்கும் தெரியுமா?
ஒரு மூணு நாலு மாநிலம் தான்.
பிரியங்காவை தெ பிரியங்காவை தெரியும், ராகுல் காந்தியை தெரியும். அப்போ காங்கிரஸ்க்கு அவங்க தான் உயிர் மூச்சாக இருக்காங்க, ஓட்டு வாங்கி கொடுக்குற ஒரு லீடராக இருக்காங்க. அவங்க வளரக்கூடாது, அவங்க செல்வாக்கு பெறக்கூடாது. ஆனால் அவங்க தயவு மட்டும் தேவை. அவங்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் தோத்தா தோத்தா காங்கிரஸ் மேலே பழிய போட்டுடணும். இன்னைக்கு தோத்தா உடனே உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் மேலே பழிய போடுவார். ஏன்னா ஏன் நீ இப்போ முதலமைச்சர் போஸ்ட் எனக்கு கொடு, நீ அப்போ நீ மாநில கட்சி தானே, அங்கே தானே உட்காந்துருக்க, உனக்கு ஏன் செல்வாக்கு இல்லை? உன் செல்வாக்கு எங்கே போச்சு?
அவ்வளோதான். செல்வாக்கு இல்லாம போச்சு.
உனக்கு செல்வாக்கு இல்லை, மாநில கட்சிக்கு செல்வாக்கு இல்லை, உங்கள் எங்கள் கட்சிக்கு செல்வாக்கு இல்லை தோத்துட்டோம்னு சொன்னால் அது ஒரு அர்த்தம் இருக்குது. காங்கிரஸ்னால தான் தோத்தோன்னா வேண்டாம் காங்கிரஸோட சேர்ந்தீங்க நீங்கள்.
கண்டிப்பா.
காங்கிரஸே தன்னை மறுபரிசீலனை பண்ணிக்கணும், இந்த ஆளுங்களோட சேரணுமா வேணாமான்ட்டு. என்ன கேட்டால் காங்கிரஸ் தனியாகவே பாஜகவை வந்து எதிர்நோக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கலாம்.
அட்டாக் பண்ணலாம்.
இப்போ பிரியங்காவும் எம்பி ஆயிட்டாங்க, ராகுல் காந்தியும் இருக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணுங்க. காங்கிரஸும் bjp யும் பார்த்துடலாம், அப்படி அப்படி போங்க. இந்த ஆட்களை நம்பி நீங்கள் ஏன் போறீங்க? ஆக்சுவலாக இவங்க உங்களையும் நம்ப மாட்டேன்றான், உங்கள் தயவு வேண்டியிருக்கா நான் உங்களையும் நம்ப மாட்டேன்றான், உங்களுக்கும் சீட்டு கொடுக்க மாட்டேன்றான், உங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் அவன் வந்து பேச மாட்டேன்றான், உங்கள் கட்சியிலையும் பேச மாட்டேன்றீங்க. அதை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி வச்சுட்டு நீங்கள் வெற்றி பெற வரையும் கொஞ்சம் வேறு விஷயங்களை, மக்களோட பிரச்சனைகள் எடுத்து, நீங்கள் முக்கியமான பிரச்சனைகள் எடுத்து, விலைவாசி, வேலையில்லா திண்டாட்டம் போன்ற பல விஷயங்கள், பாஜகவோட ஊழல், அதானி போன்ற விஷயங்கள், அதெல்லாம் நீங்கள் பேசி நீங்கள் ஆட்சிக்கு வந்தப்போ உங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நீங்கள் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பண்ண முடியாது. அது bjp நீங்கள் சொல்கிற கேட்க போகிறதில்ல, அவனும் பண்ண மாட்டான். அதனால் அதை கொஞ்சம் அதை தவறாகவும் திசை திருப்புறான். அப்போ நீங்கள் கொஞ்சம் அதை பின்னுக்கு தள்ளி வச்சுட்டு மக்களோட பிரச்சனைகளை எடுத்துட்டு தனியாகவே இறங்கு களத்தில். இப்போ ஹரியானாவில் நீங்கள் தனியாக தானே இறங்குனீங்க, உங்களை உங்களை நோக்கி தானே கூட்டணி கட்சி வந்தது. ஆனால் நீங்கள் வந்து முப்பத்தொம்போது புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு ஓட்டு எடுத்தீங்க. அவன் பாஜகவோட எடுத்தான் முப்பத்தொம்போது புள்ளி எட்டு அஞ்சு ஓட்டு எடுத்தான், பாயிண்ட் எட்டு அஞ்சு தான் டிஃபரன்ஸ்.
எட்டு.
ஆனால் இடங்கள் பதினொன்று. அங்கே வந்து கொஞ்சம் இந்த ஜாட்டை நீங்கள் கொஞ்சம் பின்னாடி தள்ளிட்டு நீங்கள் எல்லாரையும் அரவணைச்சுட்டு போயிருந்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பீங்க. அந்த ஜாட்டை ப்ரொஜெக்ட் பண்ணதுனால மற்றவங்களாம் ஒன்று சேர்ந்துட்டான் வச்சுக்கோங்க. ஸோ bjp ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாங்க. மகாராஷ்டிராவுக்கு ஒன்று கையாளுறாங்க, மராத்தா ஓட்டையும் வாங்குறான், ஓபிசி ஓட்டையும் வாங்குறான். ரெண்டு பேரும் எதிர் முதிரமாக இருக்கான், ரெண்டு பேரும் ஓட்டையும் வாங்குறான்னா பார்த்துக்கோங்க.
ஆமா.
இப்போ இவன் ஆ அதான் இவனுக்கும் நல்லது செய்கிற மாதிரி நடிக்கிறான், அவனுக்கும் நல்லது செய்கிற மாதிரி நடிக்கிறான்.
அதே பெரிய ஸ்ட்ராட்டஜி தானே சார்.
இவனுங்க வந்து சண்டை போட்டுக்கிறதுலேயே நேரத்தை செலவழிக்கிறானுங்க. அந்த பிரச்சனைகளை மராத்தாவுக்கோ இல்லை ஓபிசிக்கோ நாங்கள் ஒரு நல்ல முடிவு எடுப்போம், நாங்கள் மராத்தாவோட இதை காப்பாற்றுவோம். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா துரோகம் அது இதெல்லாம் பேசினானுங்க. கடைசியில் துரோகத்துக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு எலெக்ஷனில் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டான். அதனால் இந்த எலெக்ஷனில் அவன் கண்டுக்கல. இந்த எலெக்ஷனில் கையில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது பணம் லேடிஸ்க்கெலாம், அதுதான் முக்கியம்.
அவ்வளோதான்.
ம மத ரீதியாக கன்சால்டேட் பண்ணுறது, அது ரெண்டு தான் ஒர்க் பண்ணியிருக்கு இது வரையும். அதான் எல்லாமே சொல்கிறாங்க, அதுதான் ஒர்க் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் காங்கிரஸே வந்து ஒரு பார்லிமெண்ட்டை பொறுத்த மட்டும் அந்த ஃப்ளோர் மேனேஜ்மெண்ட்டில் ஓரளவுக்கு எல்லா கட்சிகளையும் அரவணைத்து கொண்டு ஒரு ஃப்ளோர் மேனேஜ்மெண்ட்டை பாஜக எதிர்க்கிறதுக்கு அங்கே பண்ணலாமே தவிர, வெளியில் எலெக்ஷன்ஸ் வரும்பொழுது இந்த கட்சிகளோடலாம் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி நீங்கள் சேர்ந்தீங்கன்னா முழு மனதோட ஒன்றுபட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. அவங்களும் முழு மனசோட வரணும், நீங்களும் முழு மனசோட வரணும். இந்த சீட்டு வித்தியாசத்துலலாம் சண்டை போட்டுன்னு பிரிஞ்சு போய் வாய் வாய் சண்டை போட்டுக்கின்னு கடைசி நாள் வரைக்கும் சண்டை போட்டுக்கின்னு அது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நடக்காது. இல்லை நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகளை விட்டுட்டு காங்கிரஸ் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்குது, அதை பில்டப் பண்ணுங்க.
தனியா நிக்கலாம்.
இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது உங்களுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு. இந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் பில்டப் பண்ணி தனியாகவே நில்லுங்க, bjp யை கவுண்டர் பண்ணுங்க. சவுத்தில் நீங்கள் ஓரளவுக்கு செல்வாக்காக இருக்கீங்க, நார்த்லேயும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்குது. மத்திய பிரதேஷ்லேயும் ஒரு பை எலெக்ஷன் வின் பண்ணியிருக்கீங்கல்ல, ராஜஸ்தான்லேயும் பை எலெக்ஷனில் வின் பண்ணியிருக்கீங்கல்ல.
கண்டிப்பா.
ஏதோ வின் பண்ணுற ஒரு ஒரு காங்கிரஸ்ன்ற ஒரு பார்ட்டி அங்கே இருக்குது, அது வெற்றி பெறுதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சவுத்தில் நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, நார்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பண்ணி நீங்கள் கீழ் லெவலில் கட்சியை வளருங்க, கீழ் லெவலில் ஆர்கனைசேஷனை பலப்படுத்துங்க. அவன் ஆர்எஸ்எஸ்காரன் லட்சக்கணக்கில் கீழே ஒர்க் பண்ணுறான்ல, நீங்கள் அது மாதிரி ஆட்களை பில்டப் பண்ணுங்க. வீட்டுக்கு வீடு ஒர்க் பண்ணுறதுக்கு காங்கிரஸ்காரனை பில்டப் பண்ணுங்க. அங்கே விலைவாசி உயர்வை பற்றி சொல்லுங்கள்.
இல்ல இனிமே அது நடக்குமா சார்? ஏன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் காரங்க எங்க ஒர்க் பண்றான்னு தெரியல, யார் ஒர்க் பண்றான்னு தெரியல. அப்படிங்கும்போது அதை பீட் பண்ண முடியுமா காங்கிரஸால?
பண்ண முடியும் சார். பல மா பல மாநிலங்களில் பண்ண கர்நாடகாவில் பண்ணியிருக்காங்கல்ல, கர்நாடகாவில் பண்ணினாங்கல்ல, கர்நாடகாவில் வின் பண்ணாங்கல்ல, ஏன் தெலுங்கானாவில் வின் பண்ணாங்கல்ல.
ஆமா.
ஆனால் அங்கெல்லாம் இன்னும் ஆர்எஸ்எஸ் இன்னும் பலம் பெறலை. ஓரளவுக்கு இருக்காங்களே தவிர ரொம்ப பலம் பெறல. இப்போ மத்திய பிரதேஷ்லேயும் சத்தீஸ்கர்லேயும் மகாராஷ்டிரா வந்து ஆர்எஸ்எஸோட ஹோம் ஸ்டேட்டு, நாக்பூரில் தான் ஆர்எஸ்எஸோட ஹெட் குவார்ட்டர்ஸே இருக்குது. அதனால் அங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்லாம் ஆர்எஸ்எஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஸ்டேட்ஸ்லாம் நீங்கள் வந்து உங்கள் கட்டுமானங்களில் கீழே கிராம லெவலில், ரெண்டாவது உங்களுக்குன்னு ஒரு தலைவர் வேணும், காங்கிரஸுக்குன்னு ஒரு தலைவர் வேணும். மாநில மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தலைவர் யார்? நானா பட்டோலே யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தலைவர். இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் எப்படி வந்தார் பாஜகவில்? அவர் கரெக்டாக வளர்த்து விட்டாங்கல்ல, பாஜகவோட ஃபேஸாக வளர்க்குறாங்கல்ல. அது மாதிரி நீங்களும் காங்கிரஸோட ஃபேஸாக ஒருத்தரை வளருங்க, அவருக்கு சுதந்திரம் கொடுங்க, அவர் கட்சியை வளர்க்கட்டும். அதே சமயம் உங்கள் கண்ட்ரோலையும் அவரை வச்சுக்கோங்க, சுதந்திரமும் கொடுங்க, கண்ட்ரோலையும் வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிறத மீறி அவர் செய்யக்கூடாது. அதே சமயம் கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொடுத்து அவரை நீங்கள் வளருங்க.
கண்டிப்பா.
இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு. நீங்கள் இந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் ரொம்ப நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது ஆத்மார்த்தமாக அவங்க கூட வந்தாங்கன்னா அவங்க கூட நீங்கள் சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. இல்லை இந்த இந்தியா கூட்டணின்ற விஷயத்த நீங்கள் பார்லிமெண்ட்டோட வச்சுக்கோங்க, வெளியில் வச்சுக்காதீங்க.
அவ்வளவுதான்.
வெளியில் வச்சுக்காதீங்க, பார்லிமெண்ட்டோட வச்சுக்கோங்க, வெளில வச்சுக்காதீங்க. அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே காரியமாக இருக்கும்.
இல்ல சார், இப்ப இப்ப இந்த குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பிச்ச உடனே ஒத்தி வச்சுட்டாங்க. இதே மாதிரி போகுமா எப்படி சார்?
இதே மாதிரி தான் போகும். இதில் எந்த சேஞ்சும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இது இவ நிச்சயமாக ஒரு பத்து பதினஞ்சு நாள் இது மாதிரி தான் போயிட்டே இருக்கும்.
அடுத்த டிசம்பர் இருபது வரை இப்படிதான் போகுமா? கிட்டத்தட்ட பதினாறு மசோதாக்கள் நிறைவேற்ற போறாங்கன்னு சொல்றாங்களா சார்?
என்னைக்காவது ஒரு நாள் விவாதம்னு வச்சு என்ன பண்ணுவானுங்கன்னா, அப்படியே என்டையர்லி இந்த நாலு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குல்ல, அதுதான் இதெல்லாம் பண்ணிச்சு. இல்லை இது வந்து அமெரிக்கன் கோர்ட்டில் இருக்க விவகாரம், இதை நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாது, இந்தியாவுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. இதை வந்து இண்டிவிஜுவலாக இருக்கிற அதானி பார்த்துப்பாரு, இதுக்கும் நம்ம நாட்டுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை, இது அதானிக்கும் அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்குள்ள சார் ஏதாவது ஒன்று சொல்லி கதையை முடிச்சிடுவாங்க, பேச மாட்டாங்க. இது வந்து காங்கிரஸோ இல்லை எதிர்கட்சிகளோ எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த விவாதங்களெல்லாம் ஜனநாயகபூர்வமாக பாஜக நடத்தவே நடத்தாது. அது வந்து டெஃபினட்டு. அப்படியே நடத்தினாலும் ஐவாஷ் மாதிரி ஏதோ ஒன்று நடத்திட்டு கதையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் இது இந்த ஜனநாயக அதாங்க ஜனநாயகத்தில் உயர்ந்தபட்ச அமைப்பான பார்லிமெண்ட் தாங்க மக்கள் பிரச்சனைகள் எடுத்து வைக்க முடியும்.
இல்ல, கேள்வி கேட்டாவே ஒத்தி வைப்பு ஒத்தி வைப்புன்னு சொல்றது எப்படி சார்?
இங்கே வந்து அதானியோட சாம்ராஜ்யம் ஆடி போகும்போது பப்ளிக்கோட ஃபண்ட்ஸ் சார், எல்ஐசியோட ஃபண்ட்ஸ் அங்கே இருக்குது சார். நம்ம ப நம்ம கட்டுற ப்ரீமியம் இருக்குல்ல, அது எல்ஐசியில் போடுறோம்ல, ப்ரீமியம் கட்டுறோம்ல, அதை அவன் வந்து அதானியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான் சார். பங்கு மார்க்கெட்டில் எல்ஐசிக்கு பன்னெண்டாயிரம் கோடி நஷ்டம். அது யாரோட பணம்? உங்கள் பணம் என் பணம் தானே சார், ப்ரீமியம் கட்டுற பணம் தானே சார்.
ஆமா, மக்களுடைய பணம் தானே,
அப்போ அது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு அக்கறை இருக்கணும்ல. அதானி இதில் வந்து ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கான் சார், பப்ளிக் பேங்க்கில் எல்ஐசியில் கடன் வாங்கியிருக்கான் சார். யாரோட பணம் சார்? அவன் பங்கு மார்க்கெட்டில் அவன் குறையும் போது யாருக்கு சார் நஷ்டம் வருது?
மக்களோட பணம்.
பங்கு போட்டவங்களுக்கு தான் நஷ்டம் வருது. அப்போ எல்ஐசிக்கு நஷ்டம் வந்தால் நமக்கு வந்து நஷ்டம் வருது தானே அது.
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் கண்டுக்க மாட்டேன். இதை வந்து தெளிவாக எடுத்து சொல்கிற அளவுக்கு காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராபகண்டா இதை ஒரு செயின் நடத்தணும். ஆக்சுவலாக ஒரு பிரச்சார பிரம்மாண்டமான ஒரு பிரச்சார இது யுக்தியை கையில் எடுக்கணும். எடுத்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் கீழே கொண்டு போகணும் மக்கள்கிட்ட. பார்லிமெண்ட்ல இது நடக்காதுன்னு தெரியும்.
இல்ல, அதற்கான தலைவர்கள் இப்ப இல்லையா சார்?
இது இருக்காங்க சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் can organise. அதாவது காங்கிரஸுக்கு ஆட்கள் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க, பிரமுகர்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. கீழே கட்டுமானம் இல்லை. கீழே லெவலில் வந்து அவன் தேர்தல் போது மட்டுமே ஒர்க் பண்ணுறான், ஏதோ சீட்டு கிடைக்குமான்னு பார்த்து ஒர்க் பண்ணுறான். அது மாதிரி இல்லாமல் எல்லா காலத்தையும் ஒர்க் பண்ணணும். ஆர்எஸ்எஸ் காரன் பாருங்க, இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார்.
ஆமா
அவர் சோறு தண்ணி சாப்பிட்றது கூட கவலைப்பட மாட்டார். அவர் போய் ஒரு வீட்டில் தங்குவார் ஒரு கிராமத்தில், அங்கே அவர் வேலையை செஞ்சுட்டே இருப்பார். அவர் கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டார். அவர் இன்னொரு வீட்டில் போய் தங்குவார், அங்கே போய் சாப்பிடுவார், அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டே இருப்பார்.
ஆமா, சொல்ல போனா
வருஷம் முழுக்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லட்சக்கணக்கான பேர் வேறு வேலை செய்கிறான் சார். இந்துக்களை ஒன்றுபடுத்துறதுக்காக வேலை செய்கிறான். இல்லை பாஜகவை அரசியல் ரீதியாக நிலைநிறுத்துறதுக்காக வேலை செய்கிறாங்க. அது நீங்கள் காங்கிரஸ் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பிரச்சார ரீதியாக நீங்கள் கீழே ஒரு கட்டுமானங்களை உருவாக்கி அதன் மூலமாக நீங்கள் கிராமம் பை கிராமம் நீங்கள் பிரச்சாரம் பண்ணி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற மக்களை குழப்புற விஷயங்களை உங்களால் தெளிவாக கொண்டு போக முடியல உங்களால். அதை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி வச்சுட்டு, அது பதவிக்கு வந்தால் நீங்கள் அதை பண்ணிக்கோங்க, அதை கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுட்டு மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துன்னு போங்க, கவர்மெண்ட்டோட ஊழலை எடுத்துன்னு போங்க, அதெல்லாம் எடுத்துன்னு போய் கீழே கொண்டு போய் சேருங்க. கூட்டணி கட்சிகள் ஆத்மார்த்தமாக உங்க கூட வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுங்க. இல்லாட்டி உங்கள் இந்தியா கூட்டணியை பார்லிமெண்ட்டோட நிறுத்திக்கோங்க, வெளியில கொண்டுறாதீங்க. நீங்கள் இந்தியா முழுக்க இருக்கீங்க, உங்களால் வந்து ஃபைட் பண்ண முடியும் பாஜகவை. ஆனால் உங்கள் கட்டுமானங்களை மட்டும் நீங்கள் அதிகப்படுத்துங்க. பண்ணினீங்கன்னா உங்களால் பண்ண முடியும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் எந்த கூட்டணி கட்சி உங்க கூட வந்தான் நீங்கள் தானே வின் பண்ணீங்க.
கண்டிப்பா
இப்போ நீங்கள் ஆந்திராலையும் பல கேரளாவில் உங்கள் கூட ஒரு ஐக்கிய யூடிஎஃப் இருக்குது, இருந்தாலுமே காங்கிரஸ் தான் பிரதான கட்சியாக இருக்குது. இப்போ ஹரியானாவில் நீங்கள் தனியாக தானே போட்டி போட்டீங்க, ஒரு பதினோரு இடத்தை மிஸ் பண்ணிட்டீங்க, அவ்வளோதானே. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் உங்கள் கட்சி வளர்த்த வளர்க்க வ உங்கள் கட்சியை வளர்க்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து அதை ஒருங்கிணைந்து வேலை செய்து கரெக்டாக வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணணும். அது ஃபார்ம் பண்ணி நீங்கள் வேலை செய்யாத வரையும் இந்த பார்லிமெண்ட்டில் விவாதம் பண்ணலாம், அதெல்லாம் எதிர்பா இல்லை பாஜக தானாகவே தோற்றுரும் அதெல்லாம் நினைக்காதீங்க. பாஜக தானாகவே தோக்காது. மக்கள் ஓட்டு மக்கள் பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடணும்னு நினைச்சா கூட அந்த ஓட்டை மாற்றி பாஜகவுக்கு ஆதரவாக திருப்புற அளவுக்கு கீழே அவங்க ஆளுங்க இருக்காங்க, அவங்க ஆளுங்க வேலை செய்கிறாங்க.
வேலை செய்யறாங்களே.
அதனால நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு ராட்சசத்தனமான ஒரு எதிரியோடு நீங்கள் மோதுறீங்க நீங்கள். அதனால் உங்களை நீங்கள் பலப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்த அஞ்சு வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். நிறைய மாநில எலெக்ஷன் வருது, உங்கள் கூட ஆத்மார்த்தமாக சேர கட்சிகளை சேர்த்துக்கோங்க, பிரச்சனை பண்ணுற கட்சிகளை சேர்க்காதீங்க.
நீங்கள் தனியாகவே களத்தில் இறங்கி வேலை செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை என்றைக்குமே விரும்புவாங்க. அந்த மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு.
கண்டிப்பா சார். இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். வயநாடு அ இடைத்தேர்தல்ல வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ராகுல் காந்திய விட கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க திரு பிரியங்கா காந்தி. அவருடைய வருகை எப்படி சார்? முதல் தேர்தல்ல பெரிய பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அவருடைய வருகை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் இப்போ ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ராகுல் காந்தி அங்கேயே மூணு நாலு தடவை போயிட்டு வந்துட்டாரு சிஸ்டருக்காக, மகாராஷ்டிராவில் நிறைய தடவை போகல, ஜார்க்கண்டுக்கு போகல எல்லாம் சொல்கிறாங்க. உண்மையாக கூட இருக்கலாம். பிரியங்காவுடைய வெற்றி வந்து உறுதியானது. ஏற்கனவே மனு தாக்கல் பண்ணும்போதே உறுதியானது.
ஓ! ஆமா.
வாக்கு வித்தியாசம் தான் பிரச்சனையாக இருந்தது. ஸோ வாக்கு வித்தியாசம் அவங்க ராகுல் காந்தியோட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வந்திருக்காங்கன்னு ஓகே. பதிவான ஓட்டுகள் கொஞ்சம் குறைஞ்சி, ராகுல் காந்தி வாங்கினதோட குறைவான ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஓட்டு வித்தியாசம் மட்டும் ராகுல் காந்தியோட அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா காந்தி வந்தது வந்து கண்டிப்பாக வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பலம் கூட்டுற ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அவங்க பாஜக வந்து இதை குடும்ப வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் எல்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் காங்கிரஸுக்கு நம்பிக்கை கொடுக்குறவங்க இவங்க ரெண்டு பேர் தான். சோனியா காந்தி சீன்லேயே இல்லை.
ஒரு பலம் கூடிருக்குன்னு எடுத்துக்கலாமா எப்படி சார்?
நம்ம பலம் கூடியிருக்குன்னு தான் எடுத்துக்கலாம். இப்போ சப்போஸ் உதாரணமாக லோக்சபா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே ராகுல் காந்தி இருந்தார் வச்சுக்கோங்க, பிரியங்கா காந்தி வெளியில் காங்கிரஸ் பிரச்சாரத்தில் இறங்கலாம், காங்கிரஸ் பற்றின விஷயங்களெல்லாம் கவனிக்கலாம், பல்வேறு மாநிலங்களுக்கு டூர் பண்ணலாம். அதே மாதிரி பிரியங்கா பார்லிமெண்ட்டில் இருந்தால் ராகுல் காந்தி வெளியில் போகலாம், பல விஷயங்களை பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஸ்டேட் யூனிட்ஸ் எல்லாம் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, மறுபடியும் தலைவர்களை எப்படி உருவாக்குறது, கட்டுமானங்கள் எப்படி பலப்படுத்த பலப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இவங்க பிரியங்கா வந்தது காங்கிரஸ்க்கு வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் தான். ஆனால் பாஜக வந்து இந்த பிரச்சாரத்தை எடுப்பாங்க, வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்லாம். ஆனால் அதையும் தாண்டி காங்கிரஸ்காரர்களோட நம்பிக்கையாக இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ இவங்க ரெண்டு பேர் நினச்சா அடுத்த அஞ்சு வருஷத்தில் வந்து காங்கிரஸை மீண்டும் கட்டமைக்க முடியும். ஆனால் இந்த மத ரீதியான பிரச்சாரத்தை எப்படி கையாளுறதுன்றதை பற்றி அதுக்கு புது ஸ்ட்ராட்டஜி தேவை. அது மக்கள் பிரச்சனைகளை நீங்கள் முன்னுக்கு கொண்டு போனால் தான் முடியும். நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து அவங்க திசை திருப்பி வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றுங்க. மாற்றி மக்கள் பிரச்சனைகள், ஊழல் போன்ற விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போங்க, கட்டுமானத்தை பலப்படுத்துங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.